இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில இப்ப வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்பை தான் பார்க்க போறோம். நாம இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலேயாகவே கடுமையான வெப்பத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். தாங்கவே முடியல, ரொம்ப அனல் அடிக்குது. நமக்கு வீட்டுக்குள்ள இருந்தாவே தெரியுது ரொம்ப சூடா இருக்கு, எரிச்சலா இருக்கு, அனலா இருக்கு வீடே. ஃபேன் ஓடும் போது கூட எப்படி இருக்கு, அனல் காத்தடிக்கிற மாதிரி தான் இருக்கு. இப்படி ஒரு நிலைமை இருந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில இப்ப என்ன தகவல் வந்திருக்குன்னா, இனி வரக்கூடிய ஒரு வாரம், அதாவது அடுத்து வரக்கூடிய 4-5 நாட்களுக்கு பாத்தீங்கன்னா இன்னுமே வெப்பம் அதிகமா இருக்கும்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அதை குறித்து நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இப்பவே அதிகமா இருக்கனால இன்னும் அதிகமானா நிறைய ஆபத்துகள் வரலாம். எப்படி நம்ம மழையில மழை வெள்ளம் வந்துச்சோ அந்த மாதிரி வெயில் பார்த்தா வெள்ளம் மாதிரி வந்திருக்கு, தாங்கவே முடியல. மழை வரும்போது நம்ம என்ன சொன்னோம், மழையே தாங்க முடியல, வெயிலே இதுக்கு பரவாயில்லன்னு சொல்லியிருப்பாங்க நிறைய பேர். ஏன்னா வந்து தண்ணி வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்ப பார்க்கும்போது வெயில பார்க்கும்போது மழையே பரவாயில்லையேங்கிற அளவுக்கு வெயில்லையும் அதிகமானவங்க இறந்து கொண்டிருக்கிறாங்க. சொல்ல போனா நம்ம இந்தியாவில எடுத்து பார்த்தோம்னா அதிகமான இயற்கை அழிவுல வந்து இந்த காற்று, நீர் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வெயிலால இறந்து கொண்டிருப்பவங்க அதிகமா இருக்காங்க. அது வந்து ரொம்பவே அதிர்ச்சியான தகவல் தான். நமக்கு வந்து ரேரா தெரியலாம், வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போவாங்கன்னு தெரியும். ஆனா அதெல்லாம் கூட எப்பயாவது தான் நடக்கும். வெயில்ல வருஷ வருஷம் இறந்து கொண்டு இருக்கிறாங்க. சிலர் வந்து சரியான பாதுகாப்பு மட்டும் இல்லாம இருந்தா எது வேணா நேரிடும் அப்படிங்கக்கூடிய நிலைமைதான். இப்பவே பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைகளுக்கு தட்டம்மை, வெயில்ல வரக்கூடிய கொப்பளங்கள், அம்மைகள் போன்ற நோயெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. குழந்தைகளை நம்ம ரொம்ப பராமரிக்கணும். அதே மாதிரி பெரியவர்கள் தான் வந்து பார்த்தா அந்த வெயிலை தாங்க முடியாம அவங்க தான் ரொம்ப சிக்காயிருவாங்க, இல்ல வந்து இறந்து போனாங்க அப்படிங்கக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம கேட்கறது கூட பார்த்தா அதிகமானவங்க பெரியவங்களா தான் இருப்பாங்க. நம்ம இப்ப கூட நியூஸ்ல கேள்விப்பட்டிருப்போம், ஒருத்தவங்க வந்து வெயில்ல போயிட்டு இருக்கும்போது மயக்கம் போட்டு கீழே விழுந்து அப்படியே இறந்து போயிட்டாங்கன்ட்டு. அதனால முன்கூட்டியே சில விஷயங்களை நம்ம செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அதை குறித்து தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதன் காரணமாக கூட மற்றவங்களுக்கு இது காட்டலாம், அவங்களும் இதை பார்த்து பயனடைந்து கொள்ளட்டும். நமக்கு கடந்த வருஷம் என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, 174 வருஷத்துல பதிவாகாத அளவுக்கான வெப்பம் கடந்த வருஷத்துல வந்து பதிவாச்சுனாங்க. 174 வருஷம்னா நினைச்சு பாருங்க, 175வது வருஷமாக போன வருஷம் தான் அவ்வளோ வெப்பம் வந்து பதிவாச்சுனாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா அதையும் இந்த வருஷம் மிஞ்சிருச்சுங்கிறாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய ஒரு மாசம் தான். நமக்கு இப்பதான் ஏப்ரலே போயிட்டு இருக்கு. மேல பார்த்தா தான் நமக்கு இன்னுமே வந்து வெயில் ஜாஸ்தியா இருக்கும், கத்திரி வெயில் இருக்கு. இதெல்லாம் வராமையே போன வருஷம் ரெக்கார்டை வந்து இந்த வருஷம் பிரேக் பண்ணிருச்சுன்னா இனி வரக்கூடிய ஒரு மாசம் எப்படி இருக்கும்னு நினைச்சாவே நம்மளால சொல்ல முடியாது, இன்னும் அதிகமா இருக்குங்கிறாங்க. அதுவும் இன்னும் வரக்கூடிய 3-4 நாட்கள் பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட நாட்கள்னா இன்னும் கூட 3 டிகிரி செல்சியஸ் எச்சாகும்னு சொல்றாங்க. இப்பவே நமக்கு இருக்கிறது ரொம்ப ஜாஸ்தி, தாங்க முடியல. தனியா பார்த்தா 3 டிகிரி செல்சியஸ்ங்கிறது ஓரளவுக்கு வந்து பெரிய பிரச்சனை இல்லாத மாதிரி தெரியும். ஆனா நமக்கு இருக்கக்கூடிய நிலைமைக்கு அது இன்னும் வந்து அதிகமாக போகுது அப்படின்னு சொன்னா நமக்கு இப்ப என்ன இருக்கோ அதுல 10ல ஒரு பங்கு அதிகமாக போகுதுன்னு அர்த்தம். அப்ப வந்து என்ன ஆகும், இன்னுமே கஷ்டங்கள் ஜாஸ்தியாகும். அப்படி ஒரு நிலைமை வந்துட்டு இருக்கு. இதை வந்து பார்த்தா IMD இருந்தே வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து ரிசர்ச்லாம் பண்ணி அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து சொன்ன தகவல் தான் இதெல்லாம். நாம என்ன நினைச்சுப்போம்னா, வெயில் அப்படின்னு சொன்னோம்னா இதை வந்து குளுமைப்படுத்துறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம். நம்ம வந்து அதிகமா எல்லாரும் நினைச்சுக்கிறது தப்பா செய்யறது என்னன்னா, ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றது, ஜூஸ் நல்லா குடிக்கிறது, ஃப்ரிட்ஜ் தண்ணி குடிக்கிறதுன்னு இருக்கு. இது வெயில் காலத்துல எல்லாருடைய பழக்கம். இன்னைக்கு வெளியே பஸ்ல போயிட்டு இருக்காங்க, பார்த்தா கையில என்ன வச்சிருக்காங்கன்னா நல்லா வந்து சில்லுன்னு இருக்கக்கூடிய தண்ணியை ஃப்ரிட்ஜில் நல்லா ஃப்ரீஸ் பண்ணிட்டு கொண்டு வந்துடுறாங்க. அதை தான் குடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் ரொம்ப தப்பான பழக்கம். நம்ம என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நம்ம வந்து சாப்பிடக்கூடிய பொருட்கள் வந்து ரொம்ப கூலிங்கா இருக்கக்கூடாது. அது வந்து வெயில் காலத்துல உகந்தது கிடையாது. குளுமை தரக்கூடிய பொருட்களை எடுத்துக்கலாம், கூலிங்கா எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அதுலயும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் நிறையா சாப்பிடுங்க, வெஜிடபிள் நிறையா சாப்பிடுங்க. முக்கியமாக குழந்தைகளுக்கு அதுலேயே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஜூஸ் அடிச்சு கொடுக்கலாம், சூப் வச்சு கொடுக்கலாம். முக்கியமாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு திரும்ப திரும்ப சாப்பிட்றது அப்படிங்கிறதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணாததான் நீங்கள் எடுத்துக்கணும். இன்னும் சொல்ல போனால் மோர், தயிர் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப முக்கியம், அது ரொம்பவே நல்லது, குளிர்ச்சி தரும். அது இல்லாமல் பாதாம் பிசுன்னு சொல்லுவாங்க, அதை என்ன பண்ணலாம்னா நீங்கள் ஊற வச்சு அதையும் வந்து என்ன பண்ணலாம் குடிச்சு வரலாம். அது ரொம்பவே வந்து உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய ஒன்றாக இருக்குது இந்த பாதாம் பிசுங்கிறது. சப்ஜா விதை இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ, ஜூஸ்ல பிடிக்கும்னா ஜூஸ்ல சேர்த்திக்கலாம், மில்க் ஷேக்ல பிடிக்கும்னா நீங்கள் மில்க் ஷேக்ல சேர்த்து நீங்கள் அந்த மாதிரியும் வந்து குடிச்சு வரலாம். நட்ஸ் சேர்த்திக்கலாம். இந்த காலகட்டத்தில் நம்ம நட்ஸ் சேர்த்திக்கலாம். கிரீன் சட்னிஸ்லாம் இருக்கு பாருங்க, புதினா சட்னி, மல்லி சட்னி இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் எடுத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு இந்த வெயிலில் வரக்கூடிய அந்த உஷ்ணத்தை எல்லாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும். நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். உங்களுக்கு மின்ட்டு வந்து எடுத்துட்டீங்கன்னாவே, புதினா நீங்கள் எடுத்துட்டாவே நல்லாவே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சியாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஜூசஸ் எடுத்துக்கலாம், அதுவும் வந்து ரொம்பவே பெனிஃபிட். முக்கியமாக ஃப்ரூட்ஸ்லையும் சீசனல் ஃப்ரூட்ஸ் தான் வந்து ரொம்ப முக்கியம். இந்த சீசனுக்கு என்ன வருதோ அதையெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். முலாம்பழம் எடுத்துக்கலாம், தர்பூசணி எடுத்துக்கலாம். அது இல்லாமல் வெளியே போறீங்களா, வெளியே போறவங்க என்ன பண்ணலாம், இந்த கூழெல்லாம் விற்கிறாங்க, கூழ் வாங்கி குடிக்கலாம், சுகர் கேன் ஜூஸ் எடுத்துக்கலாம். கரும்பு சாறுலாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து தண்ணி சத்து போகாம இருக்கும். இல்லாட்டினா வேத்து வேத்து என்ன ஆயிடுறாங்க, தண்ணியெல்லாம் போயிருது. தண்ணியெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் என்ன ஆயிருது, அவங்களுக்கு மயக்க வர்றது, கீழே விழுகிறது, இந்த டீஹைட்ரேஷன் தான் எல்லா பிரச்சனையும் கொடுக்கும். தலைவலி வந்துடும், தலை பாரமா இருக்கும், கண் எரிச்சலா இருக்கும். அதனால என்ன பண்ணலாம்னா எப்பயுமே நம்மளை ஹைட்ரேட்டா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். கையில ஒரு 2 பாட்டில் தண்ணி கூட இல்லாம நீங்க வெளியே போகாதீங்க. ஒரு நாளைக்கு 3ல இருந்து 4 லிட்டர் வீட்டுல இருந்தாலும் வெளியே இருந்தாலும் நீங்க தண்ணி குடிச்சுக்கோங்க. அதுலயும் வந்து மற்ற சமயத்துல கூட நம்ம தண்ணி குடிச்சோம்னா நம்ம ரெஸ்ட் ரூம் போக தேவை இருக்கும். இந்த வெயில் காலத்துல நம்ம குடிக்கிற தண்ணி எல்லாம் வேர்த்து போறதுனால உங்களுக்கு அந்த சிரமமும் இருக்காது. அதனால அவ்வளோ வேர்த்து போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல கூட நம்ம தண்ணி குடிக்காம இருந்தோம்னா என்ன ஆயிரும் உடம்பு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எல்லாவற்றுக்கும் மேல முதல்ல காலையில 11 மணிலிருந்து சாயங்காலம் 5 மணி வரையும் வெளியே போகிறதவே தடுத்துருங்க. சிலருக்கு வெளியே தான் வேலை இருக்கும், அவங்கள நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. மற்றபடி எதெல்லாம் தள்ளி போட முடியுமோ அவ்வளோ தள்ளி போட்டு 11ல இருந்து 5 மணி வரையும் இனி வரக்கூடிய ஒரு வாரத்துக்கு, இன்னும் முடிஞ்சா ஒரு மாசத்துக்கு நீங்க என்ன பண்ணுங்க, அப்படி ஷெட்யூல் பண்ணிக்கோங்க.
அப்படியே நீங்கள் வெளியே போகிறதாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலான்னா தொப்பி அணிஞ்சிட்டு போகலாம், அம்பர்லா யூஸ் பண்ணிக்கலாம், கண்ணுக்கு வந்து என்ன பண்ணலாம் கூலர்ஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களை ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். அதே போல் எக்ஸசைஸ் செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும். அதிகமாக எக்ஸசைஸ் செய்கிறவங்களாம் இந்த சமயத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லதாக இருக்கும்.
குழந்தைகளை வெளியே கூட்டிட்டு போகாதீங்க, வெளியே விளையாடுறதுக்கு விடாதீங்க இந்த வெயில் நேரத்துல.
அப்புறம் போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ் அப்படிங்கிறது குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் வீட்டில் இருக்கீங்களா காட்டனே போடுங்க. ஓரளவுக்கு வந்து லைட் வெயிட்டாகவே நீங்கள் போடுங்க. ரொம்ப காடா துணி மாதிரிலாம் நம்ம வந்து டைட்டாக போடுறது, திக்காக போடுறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு, பாலிஸ்டர் போடுறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நல்லா நம்ம ஸ்கின்லாம் ஈஸியாக ப்ரீத் பண்ணிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி காத்தோட்டமாக இருக்கிற மாதிரியான துணிகளை போடுறது தான் சிறந்தது. குழந்தைகளுக்கு அப்படியே போட்டு வைங்க. ஏசி இருக்கிற வீடாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம ஏசி போட்டுக்கலாம், கொஞ்சம் வந்து வெப்பம் குறையும். அதே மாதிரி உங்கள் வீட்டு மேலே வந்து டெரஸ்லாம் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா தண்ணி ஊற்றி வைக்கலாம். சாயங்காலம் அப்படி வெயில் வந்து அப்படியே இறங்கிட்டு இருக்கும். அந்த சமயத்தில் என்ன பண்ணலாம்னா நீங்கள் சாயங்காலம் 5 மணிக்கு மேலே 6 மணிக்கெல்லாம் மேலே என்ன பண்ணிடலாம், வெயில் போனதுக்கப்புறம் போய் மாடியில் தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா அந்த ஹீட்டெல்லாம் போய் உங்களுக்கு என்ன ஆகும்னா கீழே வந்து அந்த ஹீட் இறங்கிட்டே இல்லாமல் உங்களுக்கு என்ன ஆகும்னா கூல் ஆகும். அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏசி இருக்கிற வீட்டில் வந்து பிரச்சனை இல்லை, நம்ம ஏசி போட்டுக்கலாம். போட்டோம்னாவே என்ன ஆயிடும்னா அந்த ஹீட் குறைஞ்சிரும். அது வந்து பார்த்தா இந்த காலத்தில் கரண்ட் பில்லெல்லாம் கொஞ்சம் யோசிக்காம ஒரு மாசத்துக்கு ஏசி போட்டுக்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து ஏசி அவசியமா இருக்கு. ஏசி இல்லாம ரொம்பவே ஹீட்ல இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய ப்ராப்ளம் வருதுங்கிறனால ஏசி இருந்தா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டினா இந்த மாதிரி வந்து கூல் பண்ணக்கூடிய விஷயங்களை நீங்க அதிகமா செஞ்சுக்கோங்க. சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்டு மாதிரி இருக்கும், ஓட்டு வீடு மாதிரி இருக்கும்னா அவங்களாம் மேலே வந்து இந்த தென்னை ஓலையெல்லாம் கொண்டு வந்து போட்டு வச்சுப்பாங்க. அப்படி இல்லை ஓலையெல்லாம் போடுறதுனால ஹீட் இறங்காது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சு வச்சுக்கோங்க இனி வரக்கூடிய நாட்களுக்கு. ஏன்னா நமக்கு ஹீட் ரொம்ப இறங்கிட்டே இருக்கு, நைட்டு தூங்கவே முடியறதில்ல, அவ்வளோ வேர்த்து கொட்டிகிட்டே இருக்குது. அதனால நமக்கு ஸ்கின் ப்ராப்ளம்ஸும் வரும். இன்னும் முக்கியமாக ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வர சான்ஸ் இருக்கிறனாலே நீங்கள் என்ன பண்ணுங்க, தனித்தனியாக சோப்பெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு வர்றது இன்னொருத்தவங்களுக்கு பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து பரவக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் தனித்தனி சோப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. தலையிலையும் சரி உடம்புலையும் சரி வேர்த்து விட்டு ஈரமாக இருக்கா உடனே அந்த இடத்த தொடச்சிருங்க. இன்னும் சொல்லப்போனால் அதுக்கும் மேலே ஒரு படி முடிஞ்சால் கழுவிடுங்க, அது வந்து நல்லது. நம்ம வந்து தண்ணி தொட்டோம்னா அங்கே இருக்கக்கூடிய உப்பும் சேர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணி தொட்டு வச்சிருக்கோம்ல அது நல்லா சில்லுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விடாதீங்க, அதையும் நீங்கள் டவல் வச்சு தொடச்சிருங்க. சிலர்கிட்ட வந்து என்ன பழக்கம் இருக்குன்னா வெயில் காலத்துல முகம்லாம் கழுவிட்டே இருப்பாங்க, கை காலு முகம்லாம் கழுவுவாங்க, கழுவிட்டு அப்படியே விட்டுருவாங்க, அப்படியே காஞ்சிக்கிட்டோன்ட்டு. நம்ம அதையும் செய்ய வேண்டாம். ஈரமா இருக்கக்கூடியதை வந்து நம்ம தொடச்சி வைக்கிறதா ஃபங்கஸ் அட்டாக் இல்லாம இருக்கிறோம். இதெல்லாம் தான் வந்து நம்ம பார்த்தா வெயில் காலத்துல தப்பு பண்ணிட்டு இருப்போம். அது இல்லாம நீங்க நான்வெஜ் எடுத்துக்கலாம், வெஜ் நிறைய எடுத்துக்கோங்கன்னு சொன்னாலும் நான்வெஜ் நமக்கு தேவை இருக்கு, அதனால நம்ம எடுத்துக்கலாம். ராகி, கம்பு இதெல்லாம் நீங்க வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. அதே போல உங்களுக்கு வேர்க்குரு வந்தா வேர்க்குரு பவுடர் ஆரம்பத்திலே போட்டு அதை கொஞ்சம் சரி பண்ணிருங்க. அதை சொரிஞ்சு விட்டு அதை வந்து ப்ராப்ளம் ஆக்கி அது கொப்பளம் ஆயிருது, அதுக்கப்புறம் அது ஆறுறது இல்லை. இதுல எல்லாம் நாங்களே வந்து இதுல எங்க வீட்லயே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். தெரியாம வேக்குருவை வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே சொரிஞ்சு விட்டு சொரிஞ்சு விட்டது என்ன ஆயிடுச்சு, அது ஃபுல்லா காயமாயிருச்சு. காயமா இருந்தது ஆறணுமானா ஆறவே மாட்டேங்குது. அது திரும்ப திரும்ப அந்த வெயிலுக்கு எரிச்சல் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. கரண்ட் வேற போற பிரச்சனை இருந்து ரொம்பவே வந்து படாத பாடுபட்டு 2 நாள் 3 நாள்ல போக வேண்டிய வேக்குருவை 2 வாரம் 3 வாரம் கஷ்டப்பட்டு ஸ்கின் டாக்டர்லாம் போய் படாத பாடுபட்டோம். எதையாவது ஒன்று வருதுன்னா ஆரம்பத்திலேயே அதுக்கான ரெமெடி நீங்க எடுத்துக்கோங்க. அது உங்களுடைய ஸ்கின்னை வந்து பராமரிக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமா வந்து கூலிங்கா வச்சுக்கோங்க. குழந்தைகளை ரொம்ப முக்கியமா வெளியெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு அவர்களுக்கு நோவு வர்றதுக்கான சான்ஸை கொடுக்காம பாத்துக்கோங்க. ஏன்னா இப்ப வந்து பெட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா இந்த தடவை வந்து நிறைய ப்ராப்ளம் வர்றதுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எலெக்ஷன் டைமா இருக்கனால அதை பெருசா அனௌன்ஸ் பண்றது கிடையாது.
அதனால பெரியவங்க, ரொம்ப வயசானவங்களும் சரி, நோவுல இருக்கிறவங்களும் சரி, அது இல்லாம குழந்தைகளுக்கும் சரி நிறைய பாதிப்புகள் இருக்கு. நடுவுல நாம இருக்கும் பாருங்க, நாமளும் நம்மளை நல்லா வச்சுக்கிட்டாதான் அவங்களுக்கு ஏதாவதுனா கூட பார்க்க முடியும். அதனால இந்த வெயிலை வந்து ரொம்பவே அசால்ட்டா எடுத்துக்காம அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் பராமரிப்பாக இருந்து கொள்ளுங்க. இந்த எச்சரிக்கையை உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அடுத்த ஒரு காணொலியில இன்னும் முக்கியமான தகவல்கள் இருந்தால் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள்.